அண்மை செய்தி, Karnataka சட்டப்பேரவை தேர்தலிலிருந்து வாபஸ் பெற முடிவு செய்திருப்பதாக ops தரப்பு புகழேந்தி தெரிவித்திருக்கிறார். அவர் நமது செய்தியாளர் நந்தாவிடம் தெரிவித்த அந்த கருத்துக்களை பார்க்கலாம்.
இப்போ காந்தி நகர்ல வித்ட்ரா பண்ணிக்க போறீங்க.
நிச்சயமாக வித்ட்ரா பண்ணணுன்ற முடிவுக்கு வந்துட்டோம். அண்ணனுக்கு தெரிவிச்சிட்டோம். அவரும் இந்த நேரத்தில் அலையன்ஸ் இல்லைன்னா வேணான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டார்.
பாஜக கூட்டணியில இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக இப்போ நீங்க வித்ட்ரா பண்றீங்கன்னு எடுத்துக்கலாமா?
தப்பு அது, நான் அப்படி சொல்லவே இல்லையே. பிஜேபி அலையன்ஸ் கிடை அலையன்ஸ்க்கு ட்ரை பண்ணோம். இன்னும் இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னா எந்த நேரத்திலையும் பிஜேபி எங்கிட்ட ஆதரவு கேட்டுட்டு இருக்கு. அதை கூட நாங்க இன்னும் கன்சிடர் பண்ணல. மற்ற கட்சிகள் கேட்குது, பல சுயேட்சைகள் கேட்கறாங்க. அந்த விஷயத்துக்கு நான் இப்ப போகல. மாநாட்டில் இருப்பதால் இந்த இரண்டு நாட்களில் நாங்கள் முடிவெடுப்போம். யாருக்காகவும் பின்வாங்கவில்லை, எதற்காகவும் பின்வாங்கவில்லை. இரட்டை இலை சின்னம் பெற்றோம், குமார் பெயரிலே வந்தது, நாடறிந்தது, எங்களுக்கு கொடுக்கப்பட்டது, அதை உறுதி செய்திருக்கிறோம். ஆனா அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அது எங்களுக்கு போதும். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் தேர்தலில் நிற்பதில்லை என்கின்ற ஒரு முடிவிற்கு வந்திருக்கிறோம். அதை தெரிவித்திருக்கிறோம் அண்ணன் அவர்களுக்கும்.
இது தொடர்பான மேல் விவரங்களுடன் செய்தியாளர் நந்தா களத்திலிருந்து இணைந்திருக்கிறார். நந்தா, முன்னதாக ops தரப்பு வேட்பாளருடைய மனு ஏற்கப்பட்ட நிலையில அதிமுக தரப்பிலிருந்து கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து ops தரப்பு வேட்பாளருக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இப்போது தற்போது கள நிலவரம் எப்படி இருக்கிறது நந்தா?
லாவண்யா, Karnataka தேர்தல் களம் என்பது தமிழகத்திலும் சூட்டை கிளப்பியிருக்கிறது. குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய புலிகேசி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி சார்பில் அதிமுக வேட்பாளராக அன்பரசன் என்பவர் களமிறக்கப்பட்டிருக்கிறார். போட்டியாக ops அணி சார்பில் மூன்று தொகுதிகளில் வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டார்கள். இதில் புலிகேசி தொகுதியில் ops அணி சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு நெடுஞ்செழியன் என்பவருடைய மனு நிராகரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மற்ற இரண்டு இடங்களில் காந்திநகர் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட குமார் மற்றும் கோலார் தங்கவயல் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட ஆனந்த்ராஜ் ஆகிய இருவரினுடைய வேட்புமனுக்களும் ஏற்கப்பட்டது. இதில் கோலார் தங்கவயலில் போட்டியிடக்கூடிய ஆனந்த்ராஜ் சுயேட்சை வேட்பாளராகவும், காந்திநகர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய குமார் என்பவர் அதிமுக வேட்பாளராக தேர்தல் ஆணையம் ஏற்றிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இதற்கு உடனடியாக கண்டனம் தெரிவித்திருந்த எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை Karnataka அதிமுக செயலாளர் திரு குமார் அவர்கள் Karnataka வில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரியை நேரில் சந்தித்து புகார் மனு அளித்திருந்தார். இந்நிலையில் தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு ops அணிக்கு நோட்டீஸ் அனுப்பியதாக தகவல் வெளியானது. ஆனால் அதுபோன்று எந்த ஒரு நோட்டீஸும் வரவில்லை என்று ops அணி சார்பில் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் தற்போது தேர்தலில் இருந்து விலகுவதாக, அதாவது கோலார் தொகுதி அதே போல காந்திநகர் தொகுதி இரண்டு தொகுதிகளிலிருந்தும் தேர்தலிருந்து பின்வாங்குவதாக ops அணி சார்பில் புகழேந்தி நமக்கு பிரத்யேக பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இரட்டை இலை சின்னம் பெறுவது மட்டுமே எங்களுடைய நோக்கமாக இருந்தது.
மிக குறைந்த வாக்குகள் பெற்று தோல்வியடைந்து அந்த சின்னத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்த நாங்கள் தயாராக இல்லை என்ற காரணத்திற்காக தேர்தலிலிருந்து தற்போது விலக்குவதாக அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். அதே போல கர்நாடகாவை பொறுத்தவரை பாஜகவுடன் கூட்டணி அமைக்க நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்தோம். ஆனால் பாஜகவும் காந்தி நகரில் வேட்பாளரை களமிறக்கி இருப்பதன் காரணமாக நாங்கள் போட்டியிட விரும்பவில்லை. இதை ஒப்புதல் பெற்று கூறுவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தற்போது நாளை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட இருக்கிறது. இந்நிலையில் ops அணி இருக்கக்கூடிய இரண்டு வேட்பாளர்களும் பின்வாங்குவது என்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. லாவண்யா.
Karnataka சட்டப்பேரவை தேர்தலிலிருந்து வாபஸ் பெற முடிவு செய்திருப்பதாக ops தரப்பு புகழேந்தி நமக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்திருக்கிறார். அடுத்தடுத்த கள நிலவரங்களை பதிவு செய்யுங்க நந்தா. தற்போது விவரங்களுக்கு நன்றி.